பிரதமர் மோடியை சந்தித்த உதயநிதி ஸ்டாலின். டெல்லியில் இந்திய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடியை தமிழகத்தினுடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று நேரில் சந்தித்து பேசினார். கேலோ இந்தியா போட்டிகள் தமிழகத்தில் நடக்கவிருப்பதை அடுத்து அந்த நிறைவு விழாவில் பங்கேற்க வருமாறு இந்திய நாட்டினுடைய பிரதமர் modi அவர்களிடம் அழைப்பிதனையை வழங்கினார் தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின். tamilnadu அரசு மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் 2024ஆம் ஆண்டுக்கான கேலோ இந்தியா விளையாட்டு போட்டிகள் நடைபெற உள்ளன. இந்த விளையாட்டு போட்டிகள் chennai, kovai, madurai, trichy ஆகிய 4 மாவட்டங்களில் இந்த விளையாட்டு போட்டிகள் நடைபெற உள்ளது. குறிப்பாக 18 வயதுக்குட்பட்டவர்கள் பிரிவில் நடத்தப்படும் இந்த கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டு போட்டிகள் ஜனவரி 19ஆம் தேதி முதல் ஜனவரி 31ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. கேலோ இந்தியா போட்டிகளில் 36 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த சுமார் 5500க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கின்றனர். மேலும் குறிப்பாக 1600க்கும் மேற்பட்ட பணியாளர்கள், 1000த்திற்கும் மேற்பட்ட நடுவர்கள், 1200க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் பங்கேற்க உள்ளனர். மொத்தம் 27 வகையான பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்படுகின்றது. இப்படி பிரம்மாண்டமாக நடைபெறும் கேலோ இந்தியா விளையாட்டு போட்டியின் நிறைவு விழாவில் இந்திய நாட்டினுடைய பிரதமர் மோடியை கலந்து கொள்ள அழைப்பிதையை வழங்குவதற்காக தான் நேற்று டெல்லி சென்றிருந்தார் திமுகவினுடைய இளைஞரணி செயலாளரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதனைத் தொடர்ந்து இன்று மாலை இந்திய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர modi அவர்களை நேரில் சந்தித்து கேலோ இந்தியா விளையாட்டு அழைப்பிதனையை வழங்கினார். இந்த சந்திப்பின் போது தமிழ்நாட்டினுடைய பல்வேறு முக்கியமான பிரச்சனைகளை பற்றி பேசிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், குறிப்பாக tamilnadu முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு பிரச்சனைகளை குறித்து இந்திய நாட்டினுடைய பிரதமர் modi அவர்களிடத்திலே கோரிக்கை மனுவை அளித்திருக்கின்றார். அதனை நினைவுபடுத்துகின்ற வகையில் தமிழ்நாட்டினுடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குறிப்பாக தமிழ்நாட்டில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் விரிவான நிவாரணம், மறுசீரமைப்பு மற்றும் மறுவாழ்வு பணிகளை மேற்கொள்ள தேசிய பேரிடர் நிவாரண நிதியை உடனடியாக வழங்கிடுமாறு இந்திய நாட்டினுடைய பிரதமர் modi அவர்களிடத்திலே தமிழகத்தினுடைய அரசின் சார்பில் கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். அதனை கேட்டுக்கொண்ட இந்திய நாட்டினுடைய பிரதமர் அவர்கள் தேவையான நடவடிக்கைகளை உடனடியாக எடுப்பதாகவும் உறுதியளித்திருக்கின்றார். மேலும் தமிழகத்தின் பொது முக்கியத்துவம் வாய்ந்த பல்வேறு விஷயங்கள் குறித்தும் குறிப்பாக தமிழகத்தில் விளையாட்டுத்துறையின் பன்முக வளர்ச்சி குறித்தும் பிரதமர் modi அவர்களிடம் விளையாட்டுத்துறையின் அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விரிவாக எடுத்துரைத்து விவாதித்து பேசியிருக்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் கடந்த ஆண்டு 2023ஆம் ஆண்டுக்கான CM trophy விளையாட்டு மற்றும் tamilnadu நடத்திய ஆசிய ஆண்கள் hocky championship போட்டியை வெற்றிகரமாக நடத்தியதை காட்டும் வகையில் காஃபி டேபிள் புத்தகத்தை இந்திய நாட்டுடைய பிரதமர் modi அவர்களுக்கு வழங்கியிருக்கின்றார் அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இறுதியாக கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுத் துறையில் தமிழ்நாட்டின் பொறாமை மிக்க அமைப்பு திறனையும் புகழ்பெற்ற வரலாற்றையும் நிரூபிக்க மற்றொரு நம்பிக்கைக்குரிய வாய்ப்பாக இருக்கும் என்றும் இந்திய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர modi அவர்களிடத்திலே தெரிவித்திருக்கின்றார் திமுகவினுடைய இளைஞரணி செயலாளரும் tamilnadu இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை திட்ட செயலாக்கத்துறையினுடைய அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின்.